ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தொக்கு வகைகள் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து நாங்கள் ஆஃப்லைனில் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் லோக்கலில் சேலமில் இருக்க மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருந்தோம். எப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல், ஃபுட் கலர்ஸ் இல்லாமல் நம்ம ஹெல்த்தியான வெர்ஷனில் கொடுக்கணும். அதுவும் மூலிகை, நிறைய கீரை வகைகள், இந்த மூலிகை ஐட்டம் இதெல்லாம் நம்ம உடம்புக்கு எடுத்துக்காமல் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் சாதப்பொடி வகைகளில் இட்லி, தோசை பொடி இந்த மாதிரியான பொடி வகைகள்லையும் மசாலா தூள் வந்து நார்மலாக எல்லோரும் கடையில் வாங்குறத விட வீட்டிலே அரைச்சா நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் அரைக்கிறதுக்கு அவங்களுக்கு முடியாமல் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக நம்மளை வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ஃபுட் கலர்ஸ் போடாமல் சூப்பராக நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி கொடுக்கணும். ஒரு ஹோம்மேட், பக்காவான ஹோம்மேட் ப்ராடக்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ஆஃப்லைன்லேயே இது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இனிமேல் ஆன்லைன்லேயும் வரும். அதுலேயும் எங்கள் தொக்கு வகை வந்து இப்போது ஆல்ரெடி நாங்கள் மாயிஞ்சி தொக்கு, பூண்டு தொக்கு போட்டிருந்தோம். ரொம்ப சூப்பராக வந்து சேல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ 12 கிலோ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஆன்லைனில் வேணுன்றவங்க நீங்கள் உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். நாங்கள் கொரியர் சென்ட் பண்ணி விட்டுருவோம். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள்.